Hello friends, welcome to Prika Samayal. வாழைக்காய் இருந்ததுன்னா சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ஒரு மூணு மீடியம் சைஸ் வாழைக்காவை எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டேன். வாழைக்காய் வெந்த பிறகு இந்த மாதிரி தோல் எடுத்துடலாம். நம்ம மூணு வாழைக்காயிலையும் நல்லா இது மாதிரி தோலை எடுத்துட்டு நம்ம நல்லா பொடிசாக துருவிக்கணும். இந்த மாதிரி நல்லா பொடிசாக வாழைக்காவை துருவி தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டு. சூடானோன்னே ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டு. பொரிஞ்ச பிறகு ஒரு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு போட்டுட்டு லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துட்டு இதில் ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் அதை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்க டைம்லேயே வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுடலாம். போட்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிட்டு, இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு சே பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இது வதங்கி வந்த பிறகு ஒரு தக்காளி தக்காளி வந்து ஒன்று போதும். அதையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுட்டு இனி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இதை நல்லா வேக வச்சிடலாம். இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வேகட்டு. இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வெந்து வந்துட்டு இனி இதில் நம்ம பொடியெல்லாம் சேர்த்துடலாம். ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரக பொடி சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, மிளகாத்தூள் வந்து நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுலாம். அந்த பொடி வாசனை கொஞ்சம் போகட்டு. இனி இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிடலாம். கிண்டிட்டு இனி நம்ம என்ன பண்ணணும், வாழைக்காய் வந்து துருவி வச்சுருக்கோம்ல, அதை இதில் சேர்த்துடலாம். வாழைக்காயும் சேர்த்துட்டு இந்த மசாலாவில் படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுருங்க வாழைக்காவை. இப்போ இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுட்டு இந்த உப்புெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வேகட்டு. அப்போ தான் அந்த வாழைக்காயில் வந்து அந்த மசாலாலாம் பிடிக்கும். இப்போ ஒரு நான் ஒரு நாலஞ்சு நிமிஷம் வச்சுருந்தேன் சிம்மில். இப்போ வந்து வாழைக்காய் வந்து ரெடி ஆகிட்டுது. ஒரு கிண்டு கிண்டிட்டு இறக்கிருங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.